வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயந்திர நடவு செய்திருக்கிற விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான சலுகை பார்த்தீங்கன்னா தந்துட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு வேளாண்மை துறை பார்த்தீங்கன்னா இயந்திர நடவு செய்திருக்கிற விவசாயிகளுக்கு தலா 4000 ரூபாய் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு மானியமா தராங்க. ஸோ இதை நீங்க பெறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க இயந்திர நடவு செய்திருக்கணும். அதாவது குறுவை பட்டத்துல நீங்க நெல் சாகுபடி செய்திருக்கிற விவசாயிகளா இருந்தா நீங்க கண்டிப்பா இதுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு எப்ப அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ அப்ளை பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 30ஆம் தேதியோட இந்த கால அவகாசம் பார்த்தீங்கன்னா முடியுதுங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கான ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாவே அப்ளை பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க, அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் போட்டுருங்க. ஸோ ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் மானியம் தராங்க. அதாவது குறுவை சாகுபடி திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025. ஸோ நீங்க குறுவை நெல் சாகுபடி செஞ்சுக்கிற விவசாயிகளுக்கு மட்டுமே பதிவு செய்வதற்கான தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டா. நீங்க விஓ கிட்ட சர்டிபிகேட் வாங்கும் போது அடங்கல்ல இது இயந்திர நடவு செய்திருக்கிற நெல் வயலுன்னு சொல்லிட்டு எழுதி வாங்குங்க. அது மட்டும் இல்லாம இயந்திர நடவு செய்த ரசீது, ஆதார் எண் ரொம்பவே முக்கியம், ஆதார் கார்டு நகல், வங்கி புத்தகம்ன்றது ரொம்பவே முக்கியம். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிபிஎஸ் கேமரா வயல் நடவு செய்த இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க அதுல ஒரு போட்டோ பிடிச்சிருக்கணும், விவசாயிகளோட நிக்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரியான போட்டோ ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே நீங்க எடுத்துக்கிட்டு நம்ம சொல்லக்கூடிய வெப்சைட்ல நீங்க அப்ளை பண்ணவே போதுமானது. உங்களுக்கு இந்த 4000 ரூபாய் மானியம்ன்றது உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு நிவாரண உதவியா தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் தராங்க. குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மானியம் பெறுவதற்கான விவசாயிகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இயந்திர நடவு செஞ்சிருந்தா மட்டும்தான் இந்த நீங்க மானிய தொகையா வந்து பெற முடியும். ஒரு விவசாயிகளுக்கு அதிகபட்சமா ஒரு ஏக்கர் பரப்பளவிற்கு மட்டுமே இந்த மானியமானது வழங்கப்படுகிறதுன்னு அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஏக்கரா நட்டுருக்கேன், 5 ஏக்கரா 6 ஏக்கரா நட்டுருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தரமாட்டாங்க. ஸோ மேக்சிமம் ஒரு ஏக்கரால இருந்து ஒரு 2 ஏக்கரா வரைக்கும் தர்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகாரப்பூர்வமான தகவல் தாங்க. இதுக்கு நீங்க எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கூகுள் பிளே ஸ்டோர்ல உழவன் செயலின்ற ஒரு ஆப் இருக்குங்க. அந்த ஆப்பை நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். ஸோ நீங்க நெட் சென்டர்ல பண்ணாலும் சரி, உங்க மொபைல்லே பண்ணாலும் சரி, இந்த உழவன் செயலிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆப்பை பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல்ல இறக்கி வச்சுக்கோங்க. அப்படி இறக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை சம்பந்தப்பட்ட ஸ்கீமுகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம நிறைய விலைவாசிகள் மற்றும் வேளாண் வாடகை பொருட்களும் நீங்க பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்டெப் 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப் ஓபன் பண்ண உடனே ரிஜிஸ்டர் கேட்கும். மொபைல் நம்பர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ண உடனே இன்டர்பேஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப் 1 இருக்கிற இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதுல இடு பொருள் பதிவு அப்படின்னு இருக்கிறதுல நீங்க கிளிக் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுவை சாகுபடி சிறப்பு தொகுப்பு பணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம்னு இருக்கும். ஸோ 2025 சொல்லிருக்காங்க. ஸ்டெப் 2ல இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. அதுல கிளிக் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல என்ன கேட்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டெப் 3ல ஆதார் எண் கேட்கும். ஆதார் எண் போட்டுக்குங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா விவசாயியின் பெயர் கேட்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தந்தையின் பெயர் கேட்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சமூக நிலை, இதையும் நீங்க கரெக்டா கொடுத்துக்குங்க. எந்த மாவட்டம்ன்றதை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கிங்க. வட்டாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதையும் கரெக்டான கொடுத்துக்குங்க. வருவாய் கிராமம் அதையும் பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்க இப்படி கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனால தான் உங்களுக்கு கரெக்டா வந்து சேரக்கூடிய இந்த நிவாரண தொகையானது கண்டிப்பா உங்க அக்கௌண்ட்ல வந்து சேரும். ஸோ நிறைய மாவட்டங்களுக்கு, ஒரு சில மாவட்டங்களுக்கு இந்த ஸ்டெப்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டங்களுக்கு மானியம் இல்லாதது. ஸோ நீங்க கரெக்டா குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் பதிவு பண்ணா போதுமானது. ஸ்டெப் 3 அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏரியா பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரால இருந்து அதிகபட்சமா பார்த்தீங்கன்னா நீங்க 2.5 ஏக்கரா வரைக்கும் நீங்க பதிவு பண்ணலாங்க. இடுபொருள் தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டத்துல நீங்க எதெல்லாம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க மானிய தொகையும் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விதை நெல் மானியமும் கொடுத்துக்கலாம், உயிரிய உரமும் கொடுத்துக்கலாம், நுண்ணூட்ட கலவைகளும் கொடுத்துக்கலாம். ஸோ இதுல நீங்க எதெல்லாம் தேவையோ மேக்சிமம் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க ரெண்டு இதுல உங்களுக்கு பிடிச்ச ரெண்டு பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா 30/6/2025 ஆண்டு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதியோட இந்த ஸ்கீம் ஆனது முடியுதுங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணாமல் இருப்பீங்க. சீக்கிரம் முடிஞ்ச அளவுக்கு கூடி சீக்கிரம் அப்ளை பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த தகவல் பார்த்தீங்கன்னா போய் சேராம இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை உங்க அருகாமல் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க. கூடவே லைக் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய விவசாயிகள் வீடியோ பாக்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மாட்டீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம யூடியூப் சேனலுக்கு சைட்ல பாத்தீங்கன்னா ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விவசாய சம்பந்தப்பட்டமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு உங்களுக்கு பிரீமியமா கிடைக்கும். ஸோ நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து கேளுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சொன்ன மாதிரி நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஜாயின் பட்டன் மூலியமா நீங்க பாத்தீங்கன்னா பிரீமியம் வீடியோ பாத்தீங்கன்னா நீங்க உடனுக்குடன் பாத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டு நீங்க கொஸ்டின் பண்ணலாம். கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம விவசாயம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கும் இந்த ஜாயின் பட்டன் மூலியமா நீங்க ஜாயின் பண்றதால உங்களுக்கான ஃபுல் டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பண்ணுவேன். ஸோ அதுக்காம நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது மூணும் பண்ணாவே போதுமானது. அதுக்கு அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.